அக்கரப்பத்தனை பிரேமோர் தோட்டத்தில் நேற்றிரவு ஏற்பட்ட தீ அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட பத்து குடும்பங்கள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அக்கரப்பத்தனை பிரேமோர் தோட்டத்தில் நேற்றிரவு ஒன்பது மணி அளவில் லயன் குடியிருப்பில் தீ பரவியிருந்தது. எனினும் பிரதேச மக்களின் உதவியுடன் போலீசார் தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தில் பத்து தொழிலாளர் குடியிருப்பு முற்றாக எரிந்து சாம்பராகியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். தீயினால் பாதிக்கப்பட்ட பத்து குடும்பங்களைச் சேர்ந்து ஐம்பது பேர் இடம்பெயர்ந்துள்ளதுடன் அவர்கள் தற்காலிகமாக தங்குவதற்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
சார், எட்டு எட்டு எட்டரை மணி அளவில் தாங்க எங்களுக்கு தீ பிடிச்சிச்சு. இதுக்கான காரணத்தை எங்களுக்கு சொல்ல முடியல. என்கிட்ட பிள்ளைகிட்ட உடுப்பு துணிமணிகள், சாப்பாட்டு சாமான்கள் எல்லாமே எரிஞ்சு போயிடுச்சு. இப்போ இனிமேல் அவங்க இருக்கிற இடத்துக்கு இருக்கிறதுக்கு வசதிகள் இல்லை. ரெண்டாவது என்னென்னு கேட்டாங்க, இப்போ எல்லாம் கொண்டு போய் ஸ்கூலில் தான் தங்க வச்சுருக்கோம். அதுக்கான ஏற்பாடுகள் இப்போ அவங்களுக்கு தற்சமயத்துக்கு செஞ்சு கொடுக்கணுங்க. என்கிட்ட பிள்ளைகள் வச்சுருக்குறாங்க, அவங்களும் தொழிலும் இல்லை, இப்போ உட்காந்து தான் இருக்கிறாங்க. வீடு வாசல் இல்லாமல் அவங்க எங்கே போயிட்டு இருப்பாங்க, ஸ்கூலில் தான் இருக்கிறாங்க. அதுக்கான வசதிகள் கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
முதல் தடவை இந்த ஊரில் நடந்திருக்கு. இதுக்கான காரணம் வந்து பின்னணி காரணம் வந்து எங்களால் தெரியாது, எங்களுக்கு சுத்தமாக தெரியாது. மற்றது ஏண்டளவு எங்களால் ஏண்டளவு நாங்கள் மற்றவங்களை காப்பாற்றிருக்கோம், மிச்ச சிரமப்பட்டு காப்பாற்றிருக்கோம். எல்லாம் எடுக்கக்கூடிய பொருள் தவிர மற்ற எல்லாமே அழிஞ்சிருச்சு. பிள்ளைகளோட உடுப்பு, ஸ்கூல் பேக் எல்லாமே.
சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருந்தேனுங்க. வீட்டுக்கு தாங்க பத்தி பிடிச்சி எரியுது. இப்போ எங்கள் பேர பிள்ளை செஞ்சு ஆயா உள்ளுக்கு எரியுது ஆயான்னு போயிட்டு கதவை தள்ளி விட்டு பார்த்தா எல்லாம் ஓன்னு பிடிச்சி எரியுதுங்க. நான் பேர பிள்ளைங்க மூணையும் வச்சுக்கிட்டு நான் பென்ஷன் அழுத்தாங்க வீட்டு ஆளுங்க வச்சுக்கிட்டு பேர பிள்ளைங்களை காப்பாற்றிக்கிட்டு நான் வீட்டில் இருக்கிறேனுங்க. இந்த மாதிரி பிடிச்சி வேகுது. நாங்கள் யாருக்கிட்ட போய் சொல்லுவாங்க? ஆண்டவங்கிட்ட தான் போய் சொல்ல வேண்டியது இருக்குங்க. என்ன நடந்துச்சுங்கிறது எனக்கே தெரிய வருங்க.
என் பிள்ளைங்களெல்லாம் நான் இழந்திருந்தா என்ன செய்வேன்? துண்டு திறப்பெல்லாம் போச்சாமி, என் ஜாமான் சட்டெல்லாம் போச்சாமி. நீங்க அந்தரமான தெருவில் என் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நிற்கிறேன் சாமி. இன்னும் யாருக்கிட்ட சாமி சொல்லி அழுவட்டுருவோம்? இன்னும் தெய்வத்துக்கிட்ட சொல்லி அழுவுறேன் சாமி. என் பிள்ளைங்கெல்லாம் வந்திருந்தா நான் என்ன சாமி செய்வேன்?
தீ ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என அக்கரப்பத்தனை போலீசார் மேலும் குறிப்பிட்டனர்.